எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ஈழத்தமிழர்கள் வடகிழக்கு வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களுக்காக ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தப்பட்டுள்ளார். பொது வேட்பாளராக நான் ஒரு அடையாளமாக மாத்திரம் அதில் இந்த தேர்தலிலே வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த அடையாளம் என்பது எனக்கான அடையாளம் அல்ல. தமிழ் தேசியத்தின் பால் அடுத்த கட்ட நகர்வுகளை எடுத்துச் செல்வதற்கான ஒரு அடையாளமாக இந்த தேர்தல் பயன்படுத்தப்படுகின்றது. இதுதான் உண்மையாக இருக்கின்றது. இன்று எழுபத்தைந்து வருடங்களாக அகிம்சை ரீதியான போராட்டம், ஆயுத ரீதியான போராட்டம் இரண்டுமே மௌனிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது இராஜதந்திர ரீதியான ஒரு செயல்பாட்டு அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இன்னும் தமிழ் மக்கள் உறுதியாக இருக்கின்றார்களா அல்லது விலகி சென்று விட்டார்களா என்பதை காட்டுவதற்காக ஒரு பரீட்சார்த்தமாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பொதுச்சபை சபையின் நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தல் என்பது நாங்கள் கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எட்டு ஜனாதிபதி தேர்தலிலும் வெற்றியீட்டிய ஜனாதிபதிகள் தமிழ் தலைவர்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். இதுதான் வரலாறு. ஆகவே அந்த ஏமாற்றத்தில் இருந்து ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஏமாற தயாரில்லை. தனி மனிதர்களாக கேட்கவில்லை. எங்கள் மக்களின் தமிழ் தேசிய எழுச்சிக்காக அல்லது தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் விளைவாக எங்கள் மக்கள் இன்னும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்பதை காட்ட இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும். ஒற்றுமை இன்றி இருக்கின்ற சகல எங்கள் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒரு குடையின் கீழ் வருவதற்காகவும் இந்த தேர்தலை பயன்படுத்தலாம். இந்த பொது வேட்பாளர் ஆகிய எனது படம் இருந்தாலும் அடையாளமாக இருக்கின்ற எனக்கும் அடையாளத்தின் சின்னமாக அந்த வாக்குச்சீட்டில் இருக்கின்ற சங்கு சின்னத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். சங்கு சின்னம் என்பது ஒரு தமிழ் மரபின் ஒரு அடையாள சின்னமாக இருக்கின்றது. ஆகவே அந்த சின்னத்துக்கும் வாக்களிக்க வேண்டும்.